மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தன்னுடைய பீட்சா அப்படிங்கிற முதல் வெற்றி படத்தின் மூலம் தன்னுடைய வெற்றி கணக்கை துவங்கினார். அதற்கப்புறம் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், சூதுகவும், இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, அதுக்கப்புறம் இன்னும் எத்தனை படங்கள், எத்தனை வெற்றிகள், நானும் ரவுடிதான், vikram வேதா எல்லாம் உச்சம் தொட்ட வெற்றிகள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விலங்காக, அதாவது ஏன் விலங்குன்னு சொல்றேன்னா ஒரு வில்லன் கேரக்டரை கூட மிருகத்தனமான ஒரு உணர்ச்சியோட அணுகுனாரு. அதால தான் எல்லா மாஸ் ஹீரோக்களும் வில்லனாக நடித்தாலும் கூட அவர் ஸ்கோர் பண்ணார். அதன் சம்பளமும் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் அவர் நடித்த படங்கள், ஹீரோவாக நடித்த படங்கள் சரியாக போகாதால இனி அவ்வளவுதான் இவர் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் 50வது படத்தின் மூலம் அட்டகாசமான மாபெரும் வெற்றியை பெற்றார் maharaja படத்தின் மூலம். ஸோ அப்படிப்பட்ட மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றும் அடுத்தடுத்த படங்கள் வந்து தோல்வியை சந்தித்தன. உதாரணத்துக்கு வெற்றிமாறனோட விடுதலை இரண்டாம் பாகமாகட்டும், இப்போ ரிலீஸ் ஆன ஏஎஸ் படமாகட்டும், இந்த படங்கள் வந்து வெவ்வேறு காரணங்களாக தோல்வி அடைஞ்சதே தவிர இந்த படங்களுக்கு தோல்விக்கு விஜய் சேதுபதி காரணம் அல்ல. ஸோ இப்போ அந்த maharaja படத்தின் வெற்றியை மீண்டும் ஒரு முறை தொட்டுவிட்டார் நம்ம thalaivan thalaivi படத்தின் மூலமாக. இயக்குனர் பாண்டிராஜ் அட்டகாசமாக அந்த படத்தை இயக்கியிருக்காரு. அதாவது இப்போ இருக்கிற ஆடியன்ஸுக்கு இந்த படம்லாம் பிடிக்குமா, 2K கிட்ஸுக்கு இந்த படம்லாம் பிடிக்குமா அப்படிங்கிற அந்த விமர்சனத்தில் ஓரம் கட்டிட்டு பிசியில் இருக்கிற ஆடியன்ஸ், உதாரணத்துக்கு ராமநாதபுரம், மதுரை, தேனி, கம்பம், போடி, அப்புறம் சிவகங்கை, திண்டுக்கல், திருத்தணி, மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், ஆத்தூர், விழுப்புரம், தருமபுரி, கிருஷ்ணகிரின்னு ஓவரால் தமிழ்நாடும் பிசி ஆடியன்ஸ் இந்த thalaivan thalaivi படத்தை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதன் விளைவா இப்போ அந்த படத்தோட கலெக்ஷன் தாறுமாறாக எகிரி இருக்கு. 3 நாட்களில் 25 கோடிக்கு மேலே வசூல் பண்ணி ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்கு இந்த thalaivan thalaivi படம். ஸோ விஜய் சேதுபதிக்கு 2024 போன வருடம் maharaja, இந்த வருடம் 2025 thalaivan thalaivi அப்படிங்கிற ஒரு அசத்தலான பிளாக் பஸ்டர் கிடைச்சிருச்சு. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.